Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சைதை மேற்கு பகுதியில் அதிமுக சார்பில் நீர்மோர் தண்ணீர் பந்தல் திறப்பு நிகழ்வு நடைபெற்றது. சென்னையில் அதிமுக சார்பில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா ஆசியுடன் கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடி கே. பழனிசாமி அவர்களின் ஆலோசனைப்படி சைதை மேற்கு பகுதி நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது வட்டத்தில் கோடை வெயில் தாக்கத்திலிருந்து மக்களை காப்பதற்கு நீர்மோர் தண்ணீர் பந்தலை நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது வட்ட இணை செயலாளர் ஆர். கலைச்செல்வி ஏற்பாட்டில் நடைபெற்றது. நீர்மோர் பந்தலில் தென்சென்னை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் விருகை வி. என். ரவி அவர்கள் திறந்து வைத்து மக்களுக்கு பழரசங்கள், குளிர்பானங்கள், பழங்கள் மற்றும் இளநீர், தர்பூசணி ஆகியவை வழங்கினார். அப்போது பேசிய அவர், அதிமுக எப்போதும் மக்கள் நலனில் அக்கறை கொண்டது. அதனால்தான் கோடை காலங்களில் தொடர்ச்சியாக தமிழகம் முழுவதும் இதுபோன்ற தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து வருகின்றது. இதனால் கோடை வெயில் தாக்கத்திலிருந்து காத்துக் கொள்ள முடியும் என்று கூறினார். அவருடன் சைதை மேற்கு பகுதி கழக செயலாளர் சைதை எம். சுகுமார், நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது வடக்கு வட்ட செயலாளர் என். ஆர். ஜோசப், நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது தெற்கு வட்ட செயலாளர் ஏ. சண்முகம் உட்பட கழகத்தின் அனைத்து பிரிவு நிர்வாகிகள், தொண்டர்கள் என திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.